ஆனா எந்த ஊருக்கு அண்ணாச்சி? ஓய் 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 தூக்கிறாங்க. ஊருக்கு கொண்டு போறீங்க?
இது கம்பத்துக்கு போகுது.
கம்பத்துக்கு வாங்கிட்டு போறீங்க. என்ன காரணம் அப்படி கருப்பு வாங்கியிருக்காங்களா?
வியாபாரி வாங்கியிருக்காங்க.
வியாபாரி வாங்கியிருக்காங்களா?
ஐம்பத்தெட்டு சொன்னோம், நாற்பத்தொன்னுக்கு முடிஞ்சிருக்கு.
நாற்பத்தி ஒண்ணு ரெண்டு கிடா வானா?
ஆ,
இது இது பக்ரீத்துக்கு போமா இல்லாட்டா வேற எதுக்கும்?
பக்ரீத்துக்கு.
பக்ரீத்துக்கு தானே. இது என்ன ரகம் அண்ணாச்சி? ஃபுல்லா கருப்பா இருக்கா?
இது வந்து நம்ம மயிலம்பாடியோட சேர்ந்தது.
அது கூட சேர்ந்து
கருங்கடை. இது ரெண்டு வெளுத்த ஒரு வருஷம் ஆகுது.
ஒரு வருஷம் கிடா தான்.
ஆமாம்,
ஒரு வருஷம் கிடா இருபதாயிரத்துக்கு வளர்த்துருக்காங்கண்ணே. எப்படி இந்த கலருக்கு தான் விலை போயிருக்கா இல்லாட்டா?
கலருக்கு தான்.
கலருக்கு தான்.
கலருக்கு.
எந்த ஊர் உங்களுக்கு?
எங்களுக்கு கரசக்குளம், அயன் கரசக்குளம்.
எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
நாலு குட்டி வாங்கிருக்கோம்.
நாலு குட்டி. எந்த ஊருக்கு?
தாத்தா ஏழு ரூபா சொன்னாங்க.
ஒரு குட்டி கடைசியில் முடிஞ்சது
ஆமாம், ஆறரை ஏழு ரூபா.
ஏழு ரூபா குறைக்க முடியலையா?
குறைக்க முடியல.
எட்டையபுரம் வந்திருக்கீங்களா? என்ன காரணம் அங்க இருந்து?
சரி, குட்டி நல்லா இருக்கும், அதனால அந்த
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வளர்க்கீங்களா? இதுக்கு முன்னாடியே வளர்க்கீங்களா?
இல்லை, எட்டையபுரத்தில் இதுதான் ஃபஸ்ட் டைம்.
தென்காசி வடகரா.
வடகரை.
ஆம் ஆமாம் ஆமாம்.
ஓ, எல்லாம் உங்களுக்குள்ளதானா? அழகழகா இருக்கா? இது எவ்வளவு சொல்றீங்க அக்கடா?
இது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வரைக்கும் இருக்கு.
இருபத்தி ரெண்டா?
குறைச்சி கொடுக்க மாட்டாங்க ஓனர். ஓனர் குறைச்சி கொடுக்க மாட்டாரு.
கொடுக்க மாட்டாங்க.
பாஞ்சிடா பாஞ்சு ஒன்றும் விற்கல.
பதினஞ்சு. எத்தனை வித்துச்சு? ஏன் என்ன காரணம்? நல்லா இருக்கா, அழகா இருக்கா எல்லா குட்டியும்?
அளவா இருக்கு, வாங்க குறைச்சி கேட்காங்களா?
அப்படியா? எவ்வளவுக்கு வரை கேட்காங்க?
பாஞ்சு ரூபா வரைக்கும் கேட்காங்க.
அதுக்கு மேல தாண்ட மாட்டீங்களா?
ஆ, தாண்ட முடியாது.
நம்ம கீழே புளி கொண்டுங்க, விருதுநகர் மாவட்டம்.
எந்த மாவட்டம்? ஓய் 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 பறந்துரு மலுங்க.
ஆமா ஆமா,
நல்ல குட்டியா இருக்கா? என்ன கலர் இது?
இது பொட்டுக்கலண்ணே.
பொட்டு கலர், ராப்பொட்டு.
ஆமா, ஜோடி இருபத்தி ரெண்டு ரூபா சொல்றாங்கண்ணே. இருபது ரூபாய்ட்டு வாங்கினோம்.
அதாவது ஒரு குட்டி உண்மையிலையா பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கி ஜெயிக்க முடியுமா?
ஒரு குட்டி பத்து ரூபா. ஆமா, இங்க வளர்த்து ஜெயிக்கணும்ண்ணே. மூணு மாதத்துக்கு வளர்க்கணும், வளர்த்தா தான் ஜெயிக்க முடியும்.
குட்டி ஏழு ரூபா ஆறு ரூபாய் காணும்.
ஆமா ஆமா ஆமா, கொடுக்க மாட்டாங்கல்ல, கொடுக்க மாட்டாங்க.
ஏழு ரூபா ஆறு ரூபாய் காண மாதிரி தான் இருக்கு. கல்
பெரிய ஆட்டு குட்டி.
ஒரு நல்ல பருவாட்டு வம்சம்.
ஆமா, பெரிய ஆட்டு வம்சம்.
இதுக்கு முன்னாடி வளர்த்து வித்திருக்கீங்களா?
ஆ, வாங்கிட்டு போடுவாங்கண்ணே வந்தோமே.
அப்படியா?
ஆமா,
வியாபாரியா விவசாயியா நீங்க?
வியாபாரி தான்.
வியாபாரி தான்.
ஆமா,
இதை சப்போ எவ்வளவு நான் கொடுப்பீங்க இப்போ?
இப்போ பதினோரு ரூபாய் கொடுத்துருவோம்ண்ணே. ஒன்று
மதிப்பு கூட கொஞ்சம் கூட சொன்னமா இருக்கா?
இல்லைண்ணே, இது போம்ண்ணே, பதினோரு ரூபாய்க்கு போம்ண்ணே. ஆமாம், இது முட்டுக்கு தானே.
எதுக்கு எதுக்காக வாங்கிட்டு போ? முட்டுக்கு எதுக்கு வாங்கிட்டு? முட்டுக்கு ஸ்பெஷலா?
ஆமாம், ஸ்பெஷலாக முட்டு.
முட்டுக்குன்னா எப்படி எழுது? கலர் கலர்லாம் எப்படி?
கலரு நல்ல கலரு, பொட்டு கலரு,
பந்தயத்துக்கு ரெடி பண்ணா ஜம்முன்னு இருக்கும்.
ஜம்முன்னு இருக்கேன். ஆமாம்,
நீங்க கொடுத்த கடாய்கள் பந்தயத்துல ஜெயிச்சிருக்கா?
பந்தயத்தில் ஜெயிச்சுக்கலாம்.
நாற்பது ஐம்பது ஊட்டி வச்சிருக்கேனே.
அலை பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்களா? மதிப்பு சரிதானா?
இது நல்லா கலர் போட்டுல உங்களுக்கு வளர்த்த ஐம்பது ரூபாய் போகும்ல.
நெட்டு குட்டி.
நல்லா பெரியாட்டு குட்டி.
இது எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளான், என்ன ஐடியா?
இதை நான் கொம்பு முட்டுக்கடாய் வரைக்கும் வளர்ப்பேன். குட்டி பிடிச்சிக்கிடுச்சுன்னா வளர்ப்பேன்.
மதுரையில இருந்து கொண்டு வாங்கிட்டு போறவங்களா?
ஆமா ஆமா.
இது ஒண்ணு அது ஒண்ணுண்ணா.
சங்கரன்கோவில் பக்கத்தில் வல்லராமபுரம்.
ஓகே, எந்த சந்தைக்கெல்லாம் கொண்டு போ போவீங்க நீங்க?
சந்தைக்கு எந்த சந்தையும் கொண்டு போகல, ஃபர்ஸ்ட் இங்கே தான் கொண்டு வந்துருவீங்க.
எப்படி இருக்குன்னு பார்க்க கொண்டு வந்தீங்களா?
ஆமாம், உங்கள் நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்க வந்திருக்கேன்.
எத்தனை கிடா கொண்டு வந்தீங்க?
நான் பத்து கடை தான் கொண்டு வந்தோம்.
எழுபது கூட அங்க இருக்கு.
அன்னைக்கு நாங்கள் ஒரு சாம்பிள் கொண்டு வந்திருக்கோம்.
எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்கு.
ஆமாம், சந்தை நிலவரத்தை பார்க்க வந்திருக்கோம்.
இது உயிர் எடையில எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
அறுபத்தஞ்சு எழுபதுலாம் இருக்கும்.
எழுபது கிலோ உயிர் எடையில வரும்னா. வயசுலாம் எப்படி? ரெண்டு பல்லு நாலு பல்லு, ஒன்றரை வருஷம் கிடா ரெண்டு வருஷம் கிடா தான்.
ஆ, இதெல்லாம் எட்டாயிரம் பொட்டுக்குட்டி தான்.
பொட்டுக்கிடா பொட்டுக்கிடா எழுபது கிலோ வருமா உயிர் எடையில?
ஆ, பொட்டுக்குட்டி தான். வரும்ல, வருமா? அதெல்லாம் எழுபது ஐம்பது கிலோ வரைக்கும் வருமோ?
அவ்வளவு வரும்னா
ஆ, உங்களுக்கு நாலாவதா வழக்க பொறுத்தானே. அக்காட்டி ஒரு வருஷம் வளர்த்தா முப்பது கிலோ இருக்கத்தான் செய்யும், ஒரு வருஷத்துல அறுபது கிலோ வரத்தான் செய்யும்.
வழக்கை பொறுத்து இருக்கு.
வழக்க பொறுத்தானே இருக்கு.
இது வாங்குறதுல எங்க வாங்கு இப்படிப்பட்ட கிடாய்கள்?
இது இங்கே தான் எட்டாயிரம் சந்தையில் வாங்கினேன்.
இங்க வாங்கினதுதான்.
ஆ, எட்டாயிரம்.
சரி, எனக்கு எவ்வளவு சொல்லுதீங்க?
இப்போ ஜோடி ஒரு லட்ச ரூபா சொல்லுதேன்.
ஒரு கிடாய் ஐம்பதாயிரம்.
ஆமாம், ஐம்பதாயிரம் வந்தால் கொடுக்கலாம். அப்படின்னா தான் கட்டுப்படி ஆகும்.
காரணம் தீவனம்.
காரணம் நம்ம தீவிர செலவு இருக்கா. இப்போ எல்லாமே அடை தரமெல்லாம் கிலோ முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா விற்கி எல்லாம் ரேட்டு கூடி போச்சு.
ஓ,
வாங்கும்போது குட்டி ரேட்டும் கூட. ஒரு குட்டி வாங்கினோம்னா பத்தாயிரம் பன்னெண்டாயிரத்துக்கு ஒரே பெரிய குட்டி வாங்க முடியாது. அப்படிங்கும்போது நம்ம செலவு எல்லாம் பார்க்கட்டு இருக்கா, கொடுத்தா தான் கட்டுப்படி ஆகும்.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி? போன
முப்பத்தஞ்சு கிலோ முப்பத்தாறு கிலோ வரும். வளர்ப்பு குட்டியில் அறுபது பர்சன்ட் அறுபத்தஞ்சு பர்சன்ட் கறி வரும்.
எப்படி கேட்கறாங்க இன்னைக்கு நிலவரம் எப்படி கேட்காங்க?
கேட்குறாங்க ஒரு பாய் யாரும் வரல. அவங்க பக்கத்து வாங்கக்கூடிய ஆளுங்க வரல. சும்மா லோக்கல் வியாபாரம் கிடக்காங்க, இன்னும் யாரும் வரல.
இன்னும் ரெண்டு வாரம் மூணு வாரம் இருக்கலாம்,
நான் ரெண்டு வாரம் இருக்கிறதுனால நான் ஒரு வாரம் கழியணும். கழிஞ்சு நம்ம நேரடியாக வித்துடலாம். அங்கே இப்போ ஒரு சாம்பிளுக்காண்டே கொண்டு வந்துருக்க முடியுங்களேன்.
அங்கே வித்துரும்.
எப்போவுமே ஒரு நூறு கடை வளர்ப்பேன்.
எப்பவுமே இருக்கும் கிட்ட.
நம்ம இருக்கும். பக்கத்துக்கு மட்டும் தான் விற்பேன்.
போன வருஷம் எப்படி நல்லா லாபம் இருந்துச்சா இது வளர்த்து?
ஆனால் நல்ல லாபம் தான்.
இந்த ரேஞ்சுக்கு வித்தியா நாற்பதாயிரம் நாற்பதாயிரம் சொல்றீங்களா?
அப்போ போன வட்டம் வந்து தரம் கம்மி, இதோட சின்ன குட்டி. நான் இது வரைக்கும் சந்தைக்கு எங்கே போனது கிடையாது. எங்கள் இடத்துல வந்து வாங்கிடுவாங்க.
வந்தீங்க
ஒரு சாம்பிளுக்காண்டே கொண்டு வந்துருக்கீங்களா. இங்கே நிலவரம் எப்படி நம்ம குட்டியெல்லாம் வெளியே வந்தால் தானே பப்ளிக் தெரியும் உங்களுக்கு.
ரைட்டு.
அதுக்கான ஒரு விளம்பரத்துக்காண்டி வச்சுக்கோங்களேன்.
மணக்கரை, தூத்துக்குடி மணக்கரையா? என்ன பர்பஸ்? அசனத்துக்கு எத்தனை வாங்கிருக்கீங்க?
பத்து பத்து
பத்து வாங்கிருக்கீங்களா? எல்லாம் இதே மாதிரி பெரிய பெரிய கிடாய்களா?
ஆமா ஆமா, ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா.
பத்து கிடாய் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய். ஒரு கிடாய் இருபத்தோராயிரம். கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
கறி இரநூறு.
இருநூத்தி ஐம்பது கிலோ உங்களுக்கு தேவை. வந்துருமா? மூணு எல்லாம் சேர்த்து வந்துரும். எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை?
பரவாயில்ல, ஆமா.
விலை குறவுதான். மருதம் கிணறு எத்தனை வாங்கிருக்கீங்க?
நாங்க பதினோரு உருப்படி வாங்கியிருக்கோம். பதினோரு உருப்படி. இதெல்லாம் பொட்டு குட்டிண்ணே.
ரெண்டு தாங்க இருக்கு, மீதி எல்லாம் எதுக்காக, என்ன பர்பஸ்?
மீதெல்லாம் ஆட்டோல ஏத்தியாச்சு. வளர்ப்புக்குண்ணே. இது ஒரு ஆறு மாசத்துக்கு வளர்ப்போம்ண்ணே. அண்ணா பத்து ரூபான்னு சொன்னோம், அவங்க ரெண்டு ரூபா ஏத்தி பேசுனாங்க. வளர்ப்புக்கு வாங்கியாச்சு.
கடைசியில் முடிஞ்ச விலை
முடிஞ்ச விலை பன்னெண்டு ரூபா.
பன்னிரெண்டு ரூபா.
ஆமா ஆமாண்ணே.
குட்டி கொம்புலாம் நல்லா இருக்கானே. என்ன தீவனம் கொடுப்பீங்க?
தீவனம் அகத்தி கொலை, மக்காச்சோளம், அரிசி, தவிடு, புல்லு இதெல்லாம் கொடுப்போம்.
எத்தனை மாசம் வளர்ப்பீங்க? மூணு மாசமா?
ஆறு மாசம் வளர்ப்போம்.
சரி, ஆறு மாசம் கழிச்சு இதோட மதிப்பு எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
மதிப்பு வந்து ஒன்று ஒன்று இருபது ரூபா இருபது ரூபா.
ஒரு குட்டி இருபதாயிரத்துக்கு விற்கும்.
ஆமாண்ணா.
ஓகே, அப்படி வளர்க்கணும்.
வளர்க்கணும்.
எட்டையபுரம் குட்டி வளருமா? அப்படி வளரும்.
வளரும்ண்ணா, நல்லா வளரும். அகத்தி கொலையை போடுறதுல இருந்து நல்லா இருக்கு.
அதுக்கு நல்லா இருக்கும் ரிசல்ட். சந்தைக்கு வந்து சூப்பர் கிடா என்ன?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஆனா உங்களுக்குள்ளதானா? விவசாயியா வியாபாரியா? நீங்க வியாபாரி.
வியாபாரி.
ஓகே, எவ்வளவு சொல்லுதீங்க?
முப்பத்தஞ்சாயிரம் சொல்லுவேன்.
முப்பத்தி அஞ்சு.
கலரு போர்க்கடை தான், பொலியும் போர் பொட்டுக்கடை பொட்டுக்கடை.
ஒரு கிடா.
இதா இது மரம் இது ரெண்டு ஐயாயிரம் ரூபா.
ஆ, இதுவும் அதுவும் சேர்த்து ஐயாயிரமா?
ஐயாயிரம் ரூபா.
ஒரு குட்டி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா.
ஆமா ஆமா
பரவாயில்லையா, விலை குறைச்சி வாங்கிருக்க மாதிரி இருக்கா?
ஆமா ஆமா.
கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
ரெண்டு போட்டு.
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளானு?
இது இன்னும் ஒரு நாற்பது நாள் தான், பத்தாயிரம் தான். மாட்டு பால் கொடுத்துருக்கா வாங்கிட்டு போறேன்.
ரெண்டு மாசம் வளர்த்து வித்துருவீங்க.
ஆமா, ரெண்டு மாதம்.
குட்டி ஐயாயிரத்து வித்துடலாம்.
ஆ,
ஐயன் கருத்தல் குளம். நாங்க பத்து கொண்டு வந்தோம், எட்டு வித்தாச்சு.
எட்டு வித்தாச்சு.
நாங்க அறுபத்தஞ்சு ரூபா சொன்னோம்.
அறுபத்தி அஞ்சு நாற்பதுக்கு தான் கேட்காங்களா?
நாற்பதுக்கு
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
இது முப்பது முப்பது வரும். வயசு ஒவ்வொரு வயசு.
ஒரு வருஷத்துல முப்பதாயிரம் ரூபாய் ரேஞ்சு வருதா? உண்மையாவா? முப்பது கிலோ இருக்குமா? குட்டியோட சிறப்பு சொல்லுங்க. வாங்கிட்டு போனா பக்ரீத்துக்கு ஆகுமா, கோயிலுக்கு ஆகுமா?
இது வந்து கொடி கொடியாடு கொடியாடு ஆட்டுக்கு நல்லா இருக்கும்.
பொட்டுக்குட்டி எட்டாயிரம் பொட்டுக்குட்டி. ஓ, ஆட்டுக்கு ஸ்பெஷல்.
ஆட்டுக்கு சூப்பரா இருக்கும்.
ஓ, அதான் விலை ஏத்தி சொல்றீங்க. கொம்பு கொம்பு உருவி இருக்கலா?
ஆமா.
அண்ணா, எத்தனை குட்டி அண்ணாச்சி?
எட்டு குட்டி அண்ணாச்சி.
எல்லாம் கிடா குட்டி தானா?
எல்லாம் கிடா குட்டி.
எந்த ஊருக்கு போகுது?
இந்த மதுரை பக்கம் போகுது. இது பன்னெண்டு ரூபா சொல்லி பதினோரு ரூபான்னு முடிச்சிருக்கும்.
ஜோடி பதினோரு ரூபா.
பதினோரு ரூபா.
பால் எல்லாம் கொடுக்காட்டாங்களா? புல்லு கடிக்குங்களா?
ஆ, புல் கடிக்கும்.
வியாபாரி வாங்கிட்டு போறாங்களா?
வியாபாரி வாங்கிட்டு போகிறேன்.
சரியான கிடா இருக்கு. எதுக்கு போகுது அண்ணாச்சி மேல?
இது ஆட்டுக்கு விட போகுது.
ஆட்டுக்கு.
ஆமா, வெள்ளை கலர் தான் நல்லா இருக்குன்னு சொல்லி வாங்கியிருக்கேன்.
ஆட்டுக்கு வெள்ளை கலரா வாங்கிருக்கியா?
வெளிச்சி கடான்னு சொல்லுவாங்க.
வெளிச்சுக்கிடா. மயிலம்பாடி.
வயலம்பாடி.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
குருவாடி. குருவாடி.
குருவாடி. சொன்னா எப்படி முடிச்சு அண்ணாச்சி வேலை? போய் தூக்கிறாமா அவங்கள.
தூக்கா தூக்கா. இருபத்தி ஐயாயிரம் ரூபா சொன்னாங்க.
ஆ
நாலாயிரம் ரூபாய் குறைஞ்சா இருபத்தி ஓராயிரம்.
ஆ இருபத்தி ஒண்ணு.
இருபத்தி ஒண்ணு.
நாலாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமா, இதோட பசங்க வந்து குட்டி வரலாம் பெருசு பெருசா பிறக்கேன்.
இந்த ஆட்டோட ஸ்பெஷல் சொல்லுங்களேன். எத்தனை வாங்கிருக்கீங்க இதே மாதிரி?
இதே மாதிரி ரெண்டு வாங்கிட்டு இருக்கு.
ஆடு கிடக்காங்க.
அங்கேயா ஒரு ஐநூறு ஆடு கிடக்கு.
ஐநூறு ஆடா? எந்த ஊரு?
ஆமா, குருவாடி, ராமநாதபுரம் மாவட்டம்.
எந்த மாவட்டம்? அதுல வெளிச்சி தான் ஃபேமஸா?
ஆமா, இதுதான் வெளிச்சு தான் ஃபேமஸ்.
வயசுலாம் எப்படி இது?
வயசு இது ஆறு ஒன்று போட்டிருக்கு.
ஆறு பல்லு எப்படி இருக்கும்?
ஆறு ஒன்றுனாக்கா மூணு வருஷத்துக்கு கிராய். தரமான குட்டி. அதாவது வந்து கிழவனும் இல்லை இலவட்டம் இல்லை.
ஓ, இப்படிதான் இருக்கணும்.
ஆ, இப்படிதான் இருக்குன்னு. இதுதான் பருவம்.
ஓ
அதுக்கு வயசானவன் கிடையாது, கிழவனும் கிடையாது.
விளாத்திரம் பக்கத்தில் கூத்தூர்ணி.
எந்த ஊரு?
ஒரு முப்பது வட்டி வாங்கியிருக்கோம். ஆமாம், வளர்ப்புக்கு தான்.
எதுக்காக? வளர்க்குறதெல்லாம் யாரு?
இந்த நாங்கள் ரெண்டு பேர் தான்.
ரெண்டு பேரும் தான்.
ஆமாம்,
உங்களுக்கு வயசு என்ன?
எனக்கா நாற்பது.
இவங்களுக்கு கல்யாணம் ஆயிட்டா?
எனக்கு முப்பது. ஆ, ஆயிடுச்சு. மயில் மட்டும் மயில் மட்டும்னா கொஞ்சம் சீக்கிரம் வளரும்.
எல்லாரும் பொட்டு குட்டி வாங்குறாங்க.
வளர்ச்சி கொஞ்சம் சீக்கிரம் வளர்ச்சி ஆகும். பொட்டு குட்டி காட்டில் வளர்ச்சி நல்லா வளரும்.
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க என்னாச்சு இது?
இது ஒரு மூணு மாதம் வளர்ப்போம். பதினோரு ரூபா சொன்னாங்க, பத்து ரூபா முடியும். ஒரு மூணு மாதம் வளர்ப்போம்.
மூணு மாசம் கழிச்சு இதோட விலை எப்படி இருக்கும் அண்ணாச்சி விலை? குட்டி பத்து ரூபாய்க்கு போகுமா?
போதும்.
போயிரும் போயிரும்.
போயிடும். மேய்ச்சல வளர்ப்பீங்களா, வீட்டுல தான் போடுவீங்களா?
வீட்டில்
வீட்டில் வளர்ப்பு தான்.
சரி, ஆட்டுக்குட்டி என்ன தீவனம் அண்ணாச்சி பெஸ்ட்? ஒரே ஒரு தீவனம் சொல்லுங்க.
தீன்ற போட்டு
சென்னையர் பட்டு
சீனோர் குட்டி விலை ரொம்ப நல்லா சொல்றாங்க, இப்போ விலை கூட்டிட்டு போயிருந்தா சொல்றாங்க.
அறநூறு எழுநூறு.
எழுநூறு ரூபா.
குச்சி புண்ணாக்கு
அவ்வளவு தீவனத்துக்கு போட்டா அதுக்குள்ள கூலி கிடைக்குமா? சம்பளம் கிடைக்குமா?
அதெல்லாம் கிடைக்கும்.
கிடைக்கும். ஒரிஜினல் மயிலம்பாடி தானே இது?
ஆமாம்
இது ஒரிஜினல் மாதிரி
ராமநாதபுரம் மயிலம்பாடி நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு.
அதானா?
ஆமா.
ஆமாம் ஆமாம்.
சரி, தூத்துக்குடி எதுக்காகமா வளர்ப்புக்கா?
கறி கடிக்கணே.
கறி கிடைக்கா?
பதிமூணு பத்து ரூபா முடிஞ்சுக்கணே.
ஒரு குட்டி பத்தாயிரம் ரூபா. கறி எத்தனை கிலோ இருக்கும்?
பதிமூணு நாள் இருக்குண்ணே.
இருக்குமா? பத்து கிலோ தாண்டுமா?
தாண்டுண்ணே. இது பொட்டு குட்டிண்ணே.
எத்தனை மாசம் பொட்டு குட்டி எத்தனை? யாருக்கு லாபம்? வாங்கினவங்க லாபம்.
வாங்க ஆகுண்ணே.
எந்த ஊர் வியாபாரம் நீங்க?
எட்டையா இருந்தானே.
தென்காசி வடகரை. எல்லாம் வடகரை வடகரை தான் சொல்றாங்க.
மொத்தம் ஒரு ஏழு எண்ணெய் வாங்கியிருக்கோம். அதோட
இது என்ன கலர் ஆனது? கருப்பு வாங்கிருக்கல
ஒரு கருப்பு கலர் மதுரை கடை. இது ஒன்று ஒன்று எட்டாயிரம் பொட்டு.
இது
இது நாற்பது ரூபா சொன்னாங்க, முப்பத்தி நாலு ரூபான்னு முடிஞ்சுச்சு.
ரெண்டு சேர்த்து.
ரெண்டும் சேர்ந்து.
இது வியாபாரத்துக்கா இல்லாட்டா சொந்த?
இது வியாபாரத்துக்கு வியாபாரத்துக்கு தான்.
யாரு கேட்டா கொடுக்கலாம்.
ஆமாம், கொடுக்கலாம்.
எவ்வளவுதான் கொடுப்பீங்க இது?
இப்போ ஒரு குட்டிக்கு ஆயிரம் ரூபா வச்சு கொடுத்துட வேண்டியது, வண்டியோட போவேன்.
அவ்வளவுதான்.
ஆமாம், அவ்வளோதான். நம்ம அவ்வளோதான் பார்ப்போம்.
எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
கறி வந்து ஒன்று ஒன்று பதினெட்டு கிலோ இருக்கும். திரும்ப எது என்ன இருக்குது?
எது உங்க வண்டி? இதா?
ஆமாம்
ஏப்பா சூப்பர் சூப்பரா பிடிச்சிருக்கீடா.
ஆமாம்.
எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
மொத்தம் நாலு வியாபாரி வந்துருக்கும். வந்திருக்கு அஞ்சு வண்டி வந்திருக்கு.
எத்தனை வண்டி வந்திருக்கு? அஞ்சு வண்டி வந்திருக்குதா?
ஆமாம்.
மக்கள் இன்னும் வரலையே, வடகர மக்கள்
மக்கள் இன்னும் வரல, வியாபாரி தான் வந்திருக்காங்க.
அடுத்த வாரத்துல இருந்து வருவாங்களோ?
அடுத்த வாரம் இன்னும் இல்லாட்ட இந்த இந்த மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் வருவாங்க.
இந்த போல்ட்டு பட்ட கடாலாம் வந்திருக்கா அண்ணாச்சி?
போல்ட்டு படம் திருமங்கலம் தான் வரும். இங்கே ஒன்று ரெண்டு ஒன்று ஒரு ரெண்டு குட்டி வந்திருக்கு.
கழுகுமலை பக்கம் மருத கடாரா?
ஆமாம்,
ஒன்பது குட்டினா என்ன குட்டிகள் எல்லாமே?
எல்லாமே கிடா குட்டி. நாங்கள் ஒரு ஆறு மாதம் வளர்க்குற மாதிரி
இதுக்கு முன்னாடி இப்படி வளர்த்துருக்கீங்களா?
வளர்த்துருக்கோம்.
வளர்த்து வித்தீங்களா? இப்ப ரீசெண்டா வித்தீங்களா?
ஆமாம், வளர்த்து வச்சிருக்கோம். இது பதினாலாயிரம் சொன்னாங்க, பன்னெண்டாயிரத்துக்கு வாங்கி.
ஆ, ஒரு குட்டி ஆறாயிரம் ரூபாய்.
ஆமாம் ஆமாம், வந்துருக்கு.
கொம்புல வந்திருக்கா குட்டிகளுக்கு? நல்லா வந்திருக்குண்ணா. பொட்டு குட்டி.
ஒரிஜினல் பொட்டு.
இது விற்க மச்சம் எவ்வளவு ரேஞ்சில் விற்பீங்க?
நாங்கள் ஒரு பதினஞ்சாயிரம் வந்த உடனே வைப்போம்.
ஒரு குட்டி ஆறு மாசத்துல வளர்க்கணும்.
ஆமாம் ஆமாம், ஆறு மாதம் ஏழு மாதம் வளர்ப்போம்.
ஓகே. அப்படி என்ன தீவனம் கொடுப்பீங்க அண்ணாச்சி?
இதுக்கு மக்காச்சோளம், அரிசி, கோதுமை தவிடு எல்லாம் வைக்கணும். காட்டில் அவச்சிக்குள்ள நாற்று
மேய்ச்சல் கொண்டு போவீங்களா, வீட்டிலே தான் போடுவீங்களா?
வீட்லேயும் போவோம், காட்டுலேயும் மேயும், ரெண்டுமே உண்டு.
பணம் என்னதாங்களா?
ஆமாம், பணம் என்னதாங்க.
பெருநாளைக்கு பெருநாளைக்கு
எதுக்காக அண்ணாச்சி? பெருநாளைக்கு. எந்த ஊருக்கு?
வடகரைக்கு.
வடகரை, தென்காசி வடகரையா?
ஆ வடகரை.
எவ்வளவு பேர் வந்திருக்கீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு ஒரு பத்து பேர் வந்திருக்கோம்.
பத்து பேர் வந்திருக்கீங்களா? எல்லாரும் செம்மறி தானே கொடுப்பாங்க நிறைய இதுல.
இல்லை, எங்கள் ஏரியாவில் வெள்ளாடும் கொடுப்பாங்க.
வெள்ளாடு கொடுப்பாங்க. நான் கொடுக்கக்கூடிய வெள்ளாடு எப்படி இருக்கணும்?
நல்லா வாட்ட சாட்டமாக நல்லா உயரமான கடாவாக இருக்கும்.
ஜம்முன்னு இருக்க, தோரணையா இருக்காது, ஒச்ச வச்சா இருக்கா?
மொச்சம் எதுவும் கிடையாது.
ஒண்ணு இல்ல. ஒண்ணு அடிச்சிருக்கணுமா? அடிக்க கூடாதா?
ஆ அதெல்லாம் அடிச்சிருக்க கூடாது, ஓரை இருக்கக்கூடாது.
அடிக்க கூடாது. ஒரு இது இருக்க கூடாது. வயசுல எப்படி என்னாச்சு?
வயசு இப்போ ரெண்டு பல்லு போட்டிருக்கு.
ரெண்டு பல்லு, ஒரு வருஷம் கிடாதான்.
ஒரு வருஷம் கடை.
இந்த கிடா உங்களுக்கு எப்படி மனசுக்கு பிடிச்சது? இது
கடா நல்லா உயரம் வாட்ட சாட்டமாக இருக்கா, ரெண்டு பல்லு போட்டிருக்கு. குர்பானுக்கு ஏற்ற கடா.
இது
இருபத்தேழு ரூபா சொன்னாங்க, இருபத்தி மூணு ரூபான்னு முடிச்சிருக்கோம்.
கறி மதிப்புன்னு எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
இப்போ ஒரு இருபத்தெட்டு கிலோ இருக்கும்.
நீ எத்தனை கிடா வாங்கணும்?
இன்னொரு ஆறு ஏழு கடை வாங்கணும்.
எல்லாம் இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா பட்ஜெட்ல பிடிக்கீங்க.
ஆமாம், பெருநாளைக்கு கொடுக்கணும்னா அந்த மாதிரி ரேட்டில் இருக்கு இப்போ. சூடு
அப்படிதான் வேணும்னா நீங்க உங்களுக்கு சொந்த யூஸுக்கு இல்லாட்ட யாருக்கும் யாருக்கும் கேட்டா வியாபாரம்.
யாருக்கும் கேட்டால் எடுத்து கொடுப்போம், நம்ம சொந்த யூஸ்க்கு எடுத்துக்கிறோம்.
எத்தனை கிடா கிடக்கு உங்ககிட்ட இப்ப அங்க?
எங்கிட்ட ஒரு இருபது கடை கிடக்கு.
அருப்புக்கோட்டை பஸ்ல வந்தீங்களா? மூணு குட்டி எதுல போட்டு கொண்டு போவீங்க அப்போ?
ஆட்டோ
ஆட்டோ இருக்கா? எவ்வளவு அண்ணாச்சி ஒரு ஆட்டோ எவ்வளவுன்னு கேட்காங்க?
ஒரு குட்டிக்கா?
ஆ, குட்டிக்கு நூறு ரூபா.
குட்டிக்கு நூறுரூவா.
நூறு ரூபா கொடுத்தா அருப்புக்கோட்டையில விட்டுருவாங்க.
மூணுமே கடை.
இதான்.
சொன்னது ஜோடி பதிமூணு ரூபா சொன்னாங்க, பதினோரு ரூபான்னு முடிச்சிருக்கு.
சரி, அருப்புக்கோட்டையில இருந்து எட்டையபுரம் வர என்ன காரணம்? இங்க உள்ள ஸ்பெஷல் என்ன?
குட்டி கொஞ்சம் உண்டாகும், நல்லா உண்டாகும்.
ஆ, இதான் ஃபர்ஸ்ட் டைம் இருக்கா? இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா? இதுக்கு இதுக்கு முன்னாடி வாங்கிட்டு போனாலும் நல்லா லாபமா இருந்துச்சா? வடகரை எதுக்காக
இது வந்து குறவ வியாபாரத்துக்காண்டி.
வியாபாரம்னா?
இது வந்து இருபத்தெட்டாயிரம் சொன்னாங்க, இருபத்தி நாலு முடிஞ்சு.
ஆ, இருபத்தி நாலு. கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்? கட்டுங்க பாப்போம். கறி
கறி வந்து இருபத்தெட்டு கிலோ வரும்.
இருக்குமா?
இருக்கும், தாராளமா இருக்கும்.
பக்ரீத்துக்கு
பக்ரீத் வியாபாரம். இது வந்து பொட்டுக்குட்டி, நல்லா தோரணையா இருக்குடா.
கொம்பு எப்படி இருக்கு? கொம்பு
ரொம்ப அழகா நல்லா தோரணையா தான் அழகா தான் இருக்கு.
திருக்கு போட்டிருக்கேன்னா சிலர் இப்படி விரும்புவாங்க.
ஆமா, திருக்கு போட்டதுதான். இலசு தான்.
இலசானா? வயசு அப்போ
இது வந்து ஆறு பல்லு இலசு தான்.
இலசானா? ரெண்டரை வருஷம் கிடா தான்.
ஆமா, ரெண்டு வருஷம்.
மட்டன் நல்லா இருக்குமா?
மட்டன் அருமையா இருக்கும்.
என்ன எப்படி இருக்கு சந்தை நிலவரம்?
சந்திரமா கொஞ்சம் சூடா தான் இருக்கு.
இருக்குண்ணா
பக்கீரத்துனால கொஞ்சம் சூடா தான் இருக்கு. ஒன்று ரெண்டுமா பிடிக்கும். ஆமா.
அப்படியா? எத்தனை வாங்கணும்னு எத்தனை வாங்கியிருக்கியா?
ரெண்டு தான் வாங்கியிருக்கோம். வாங்கிறது பத்து இருபது ரூபா வாங்கணும்னு நினைச்சோம்.
வடகரைக்கு போதா?
ஆமாண்ணே.
பக்ரீத்துக்கா?
பக்ரீத் தான். பதினஞ்சு சொல்லி பன்னெண்டுக்கு முடிஞ்சிருக்கு.
பன்னிரெண்டாயிரமா?
ஆமாம்.
வயசுல எப்படி கிடாக்கு?
வயசு பத்து மாதம்.
பத்து மாசம் குட்டி தான்.
ஆமாம்.
பத்து மாசம் குட்டி பன்னெண்டாயிரம் ரூபா. ஓகே, யாருக்கு லாபம் இது?
நீங்கள் வாங்கினவங்களுக்கு தான் லாபம்.
ஆ, நீங்க தான் வளர்த்த ஆளு.
வாங்கினவங்களுக்கு தான் லாபம். ஆமாம்.
எப்படி எவ்வளவு நாள்ல வாங்குனீங்க?
நாங்கள் வாங்கும்போது இருபது நாள் குட்டி ஆகும்.
இருபது நாள் குட்டி. எவ்வளவு ரூபாய்க்கு வாங்குனீங்க?
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்க.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்குனீங்க. எவ்வளவு நாள் வளர்த்தீங்க?
பத்து மாதம் வளர்ப்போம்.
பத்து மாசம் வளர்த்துறீங்க. ஏதாவது லாபம் கிடைச்சா?
ஆ, லாபம் தான்.
பரவாயில்ல. எத்தனை குட்டி வளர்த்தீங்க?
ஒன்று தானே.
ஒண்ணுதான் வளர்த்தீங்களா?
ஒன்று தான்.
எத்தனை கிலோ கறி இருக்கும் கறினா?
கறி மதிப்பு நமக்கு தெரியல.
கரெக்டா தெரியலண்ணா. விவசாயியா நீங்க?
ஆ, விவசாயி.
தேனி மாவட்டம் கூடலூர்.
எத்தனை வாங்கியிருக்கீங்க?
நான் ஒரு எட்டு வாங்கியிருக்கு.
எட்டு. ஓகே, என்ன காரணம் அங்கிருந்து எட்டையபுரம் வந்திருக்கீங்களா?
குட்டி வளர்ப்பு குட்டி வாங்க. வளர்ப்பு குட்டி ஆடு வாங்க.
வளர்ப்பு குட்டி. வளர்ப்பு குட்டி நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கு. ஆனால் கொஞ்சம் விலைவாசி கொஞ்சம் கூடுதலாக இருக்கு.
அங்க எப்படி முடி
பன்னெண்டு ரூபாய்க்கு பன்னெண்டு ரூபா சொன்னாங்க, பத்து ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு ஜோடி.
ஜோடி ஒரு குட்டி ஐயாயிரம்.
ஒரு குட்டி ஐயாயிரம் ரூபா.
ஐயாயிரம்னா விலை பரவாயில்லையா? கறி கறி கடையில் வச்சிருக்கீங்களா?
ஆ, கறி கடையை வச்சிருக்கோம்.
எவ்வளவு அண்ணாச்சி ஒரு கிலோ கறியில உங்க?
அங்கே எழுநூறு.
எழுநூறு. அதான் ரேஞ்சோ, அதுக்கு மேல விற்க முடியாதாங்க.
ஆஹா, அதுக்கு மேலே அங்கே விற்க முடியாது.
போட்டி ரொம்ப.
ஆமாம்.